ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஒரு சின்ன பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா பிறந்த கொஞ்ச நாள்லயே அந்த பொண்ணோட அம்மாவே அவங்கள வந்து கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அந்த பொண்ணுக்கு கடைசி வரைக்கும் அவங்களோட அப்பா யாருன்ற உண்மை தெரியாமையே இறந்து போயிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, சின்ன வயசு ஃபுல்லாக நிறையா பிரச்சனைகள், நிறையா ப்ராப்ளம்ஸு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அம்மாவும் தன்னை விட்டு விலகி போயிடுறாங்க. நிறையா பக்கம் போய் வாழ்கிறாங்க. எல்லா பக்கமுமே ரொம்ப ரொம்ப பேட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவங்களுக்கு கிடைக்குது. இது இல்லாமல் 16 வயசுலேயே அவங்களுக்கு மேரேஜும் ஆயிடுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு சேயிங் சொல்லுவாங்கள்ல, இவன் வந்துட்டு சின்ன வயசுலேயே எல்லாத்தையுமே பார்த்துட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இந்த பொண்ணு வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு சின்ன ஒரு லைஃப் ஸ்பேனாக இருந்தாலுமே அந்த சின்ன லைஃப் ஸ்பேனுக்குள்ளேயே எவ்வளோ அடி வாங்கணுமோ, எவ்வளோ கஷ்டப்படணுமோ அவ்வளோத்தையும் பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தர் லைஃப்பில் எவ்வளோ ஒரு டாப்புக்கு போக முடியுமோ, the maximum top அவங்களோட ஃபீல்டில் அந்த இடத்துக்கு அவங்க போயிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தங்களை பார்த்தா இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவங்க நம்ம ஊருக்காரங்க கிடையாது, பேசிக்காக ஒரு ஹாலிவுட் ஆர்டிஸ்ட்டு. இன்னும் ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா 50ஸ்களின் ஒரு கனவு கண்ணினே சொல்லலாம், marilyn monroe. அவங்கள பார்த்தா இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா August 5 இவங்களுடைய இறந்த தினம். இவங்க யாருன்னு தெரில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேமஸான ஒரு போஸ்ட் ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த அப்படியே அந்த ஃப்ராகு பறக்கிற மாதிரி ஒருத்தவங்க போஸ்ட் தருவாங்களா, ஒரு மாடல், ஒரு ஆக்ட்ரஸ். ஸோ அவங்க தான் marilyn monroe. இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா நம்ம ATM படத்தில் பாட்டு கூட வரும், அழகிய தமிழ் படத்தில், நீ marilyn monroe குளோனிங்கான்னு சொல்லிட்டு. ஸோ marilyn monroe இவங்க ஒரு ஃபேமஸான ஹாலிவுட் செலிப்ரிட்டி. இன்ன வரைக்கும் வந்துட்டு ஒரு அழகுக்கு இவங்களை வந்து ஒரு ஐக்கானாக வந்து இன்னும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு பேரழகி, அவங்களுடைய வாழ்க்கை ஸ்டோரி தான் இன்றைக்கி வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஜூன் 1 1926வது வருஷம் கலிஃபோர்னியா, அமெரிக்காவில் பிறக்கிறாங்க நம்மளுடைய நார்மா ஜீன் மார்டன்சன். நார்மா ஜீன் மார்டன்சனா புரியலன்னு கேட்டிங்கன்னா இதுதான் அவங்களுடைய இயற்பெயர். நம்ம வந்து இப்படியே கதையோட போக்கில் வந்து நார்மானே பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரும், நம்ம அங்கே வந்து marilyn monroe நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாமே. ஸோ நார்மா அப்படின்றவங்க வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவங்க பிறந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அப்பா யாருன்ற விஷயம் வந்து தெரியவே தெரியாது. இன்ஃபேக்ட் வந்து கடைசி வரைக்குமே அந்த விஷயத்த இவங்கள்ட்ட யாருமே சொல்லலை, இவங்களுக்கு தெரியவும் தெரியாது. ஸோ அதனால வந்துட்டு தன்னுடைய அம்மா கூடயே சின்ன வயசுலேருந்து வளர ஆரம்பிக்கிறாங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா ஆல்ரெடி இல்லை, அம்மாவும் வந்து நல்லா பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா ஆல்ரெடி வந்து ஒருவித மென்டல் இல்னஸால் வந்துட்டு பாதிக்கப்பட்ட ஒருத்தங்க தான் நார்மாவுடைய அம்மா. ஸோ அப்படி இருக்கும்போது அப்பா கிட்டேருந்து வர பாசமும் கிடைக்கல, அம்மாவும் வந்துட்டு ஒரு மாதிரி வந்துட்டு வேற ஒரு ஜோனில் இருக்கிறாங்கங்கும்போது சின்ன வயசுலேருந்து இந்த பாசம்னா என்ன, அந்த மற்ற குழந்தைங்களாம் வந்துட்டு அம்மா அப்பா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக வந்து இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த எந்த ஒரு ஃபீலிங்குமே இல்லாமல் எந்த ஒரு அந்த ஒரு ப்ளஷரையும் அனுபவிக்காமல் ஒரு மாதிரி வந்துட்டு வெறுமனே லைஃப் வந்து தேமேன்னு போயிட்டுருக்கு. அண்ட் அகெயின் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்துட்டு இவங்க பிறந்த கொஞ்ச நாள்லேயே சின்ஸ் இவங்க அம்மா வந்து ஒரு மாதிரி she is not மென்டலாக ப்ராப்பராக இல்லாத காரணத்தினால அவங்க அவங்களோட சொந்த குழந்தையே வந்துட்டு கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கடந்து அப்படியே லைஃப் போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அம்மாவுடைய அந்த மென்டல் சிக்காக இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை கொஞ்சம் ரொம்பவே வந்து அதிகமான காரணத்தினால அவங்க அம்மாவை ஒரு வித ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்துட்டு வேறு பக்கம் கூப்பிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போது கிட்டத்தட்ட ஒரு 5-6 வயசு இருக்கிற ஒரு பொண்ணு, அதுவும் ஒரு பொண்ணு நடு தெருவில் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அனாதையாக நிற்கிறாங்க. இந்த டைமில் தான் இவங்களை வந்துட்டு கொஞ்சம் பேர் வந்து தத்தெடுத்து வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு ஜோனுக்கு ஒருத்தவங்க வளர்க்குறாங்க, இன்னொரு டைம் பீரியடுக்கு இன்னொருத்தவங்க வளர்க்குறாங்கன்ற மாதிரி ஒரு மாதிரி மாற்றி மாற்றி வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, அப்படி போன பக்கமாச்சும் வந்து சந்தோஷமாக இருந்தாங்களா, அவங்க வந்து ஓகே நல்லா பார்த்துக்கிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா, போன இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த ஒரு கொடுமை, அதாவது எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் அனுபவிக்கக்கூடாதோ அதையும் சேர்த்து அனுபவிக்கிறாங்க. யாரெல்லாம் கிட்டத்தட்ட மேக்ஸிமம் இவங்களை யாரெல்லாம் வந்து தத்தெடுத்தாங்களோ அவங்க எல்லாம் வந்து இவங்களை வந்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். சின்ன பொண்ணு எப்படி வந்து என்ன பண்ணக்கூடாதோ, அவங்கள வந்து எப்படி வந்து வந்து ஃபிசிக்கலாக அசால்ட் பண்ணக்கூடாதோ அந்த விஷயத்த இவங்களை வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பிறந்ததும் சரியில்லை, கிட்டத்தட்ட வளர்த்ததும் சரியில்லைன்ற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு சின்ன ஒரு 15-14 வயசுக்குள்ளேயே வந்துட்டு எல்லாத்தையும் பட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் வந்து ஸ்கூலுக்கு போகிறதையும் ட்ராப் பண்ணிடுறாங்க. நல்ல வேலையாக கொஞ்சம் வருஷம் கழித்து ஓரளவுக்கு ஓகேயான ஒருத்தவங்க கிட்ட இவங்க போயிட்டு சேர்றாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்துக்க முடியாமல் இவங்களுடைய 16 வயசுலேயே இவங்களை ஒருத்தருக்கு வந்து கட்டி வச்சிடுறாங்க. ஸோ 16 வயசுலேயே வந்து மேரேஜும் ஆயிடுது. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாகவும் வந்துட்டு இவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் எந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த second world war time. So அந்த டைமில் வந்து இவரோட ஹஸ்பண்டும் வந்து ஒரு செயிலர் பேசிக்காக. ஸோ அப்படிங்கும்போது அவரும் வந்து கப்பலில் அங்கே போகிறது இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அப்படின்னு இருக்கும்போது அந்த டைமில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு இந்த வெப்பன்ஸ் ப்ளஸ் அந்த டப்பாசில் அந்த பேசிக்காக டப்பா தயாரிக்கிற கம்பெனின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற ஒரு கம்பெனியில் போயிட்டு இவங்க வந்து வேலைக்கும் சேர்ந்துடுறாங்க. ஒரு கடமை மாதிரி, நாட்டிற்கு ஆற்றுற ஒரு கடமை மாதிரி வந்து இவங்க போய் ஜாபுக்கும் சேர்ந்துடுறாங்க. ஸோ அப்படியே லைஃப் போகுது. ஹஸ்பண்ட் வந்து அந்த பக்கம் இருக்கார், இவங்க வந்து இந்த பக்கம் ஒர்க் பண்ணிருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது இப்போது லைஃப் வந்து எப்பவுமே ஒரு மேஜிக் ஒன்று ப்ளே பண்ணும் பார்த்தீங்களா. எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்பார்க், அந்த ஸ்பார்க் சாங்கில் ஸ்பார்க் இருந்து இல்லையோ, நிறைய பேருக்கு வந்து லைஃப்பில் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்பார்க் அடிக்கும். ஸோ அந்த ஸ்பார்க்கு marilyn monroe ஆகிய அவங்களோட லைஃப்பில் வந்துட்டு இந்த மொமெண்ட்ல தான் வந்து அடிக்குது. அவங்க வந்து marilyn monroe மாறுறதுக்கு ஒரு விதை போட்ட தருணமே இதுதான் சொல்லலாம். ஸோ அவங்க ஒர்க் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அப்படி ஒர்க் பண்ணிருக்கும்போது ஒரு ஃபோட்டோகிராஃபர், அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேவிட் கொனோவர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஃபோட்டோகிராஃபர் இவங்களை வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்து மேகசின்ஸுக்கு, அதாவது பாருங்கள் இந்த மாதிரி உழைக்கும் பெண்மைகள்லாம் வந்து இப்படி உழைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு டாப்பிக்கில் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டுறாங்க. போட்டதுக்கப்புறம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி, ஐ மீன் அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, யாருனோட நார்மலாகவே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஃபோட்டோ ரொம்ப வந்துட்டு அந்த மேகசின்ஸ் அங்கெல்லாம் சர்க்குலேட் ஆகி ரொம்ப வந்துட்டு இவங்க அழகை பார்த்தது நிறைய பேர் வந்துட்டு இப்போ இவ்வளோ அழகான ஒருத்தங்களா, இவங்க டெஃபினட்டாக மாடலிங் வரணுமே, இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுமேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேச ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட வந்து நம்ம நார்மலாகவும் போய் பார்க்குறாங்க. அவங்களே வந்து நீங்கள் மாடலிங் வாங்க, உங்களுக்கு அவ்வளோ ஃப்யூச்சர் இருக்குது, நீங்கள் ரொம்ப வந்து ஒரு அப்பீலிங் ஃபேஸாக இருக்கிறீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் இவங்களுக்கும் அப்படியா ஓகே அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவங்களுக்கும் வந்துட்டு ஆல்ரெடி உள்ள அந்த தாட் இருக்குது, நம்ம அழகாக இருக்கோம், நம்ம ஏதாவது அந்த மாதிரிலாம் போகலாமான்னு தாட் இருக்கும்போது ப்ளஸ் இவங்களும் வந்து சொல்ல அந்த ஃபோட்டோவும் ஃபேமஸ் ஆக இவங்க அடுத்த ஸ்டெப்பு லைஃப்பில், அதாவது அந்த ஒர்க் பண்ணுறத இடத்த விட்டுட்டு மாடலிங்குள்ளே வந்து என்ட்ராக ஆரம்பிக்கிறாங்க. என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இவங்க ஓரளவுக்கு அந்த ஃபேமஸாக இருந்தாங்களா சர்க்கிளில். இப்போது நிறையா ஃபோட்டோ ஷூட்ஸு, நிறையா ஆட்ஸு, நிறையா மேகசின்ஸ்க்கு அந்த கவர் பிக்சர்ஸ்க்குலாம் வந்துட்டு போஸ்ட் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான பிஸியான மாடலாகவே வந்து மாற ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே நடக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான டைம் ஸ்பேனில். ஏன்னா 16ல் மேரேஜ் ஆகுது, கிட்டத்தட்ட வந்துட்டு அடுத்த வருஷமே வந்துட்டு இந்த ஃபோட்டோலாம் வைரல் ஆகுது, அதே வருஷத்தில் வந்துட்டு மேகசினில் வைரல் ஆகுறாங்க. ரொம்ப சீக்கிரமே எல்லாமே நடந்துக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு ஏஜென்சி இவங்களை வந்து புக் பண்ணுறாங்க. அதாவது எங்களுடைய இதில் நீங்கள் வந்து மாடல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு புக் பண்ணுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாடல் இண்டஸ்ட்ரியிலே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு மாடலாகவும் வந்து மாறிடுறாங்க நம்மளுடைய நார்மா. இப்போ தான் அமெரிக்காவுடைய ஃபேமஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனியான 20th century Fox கிட்டத்தட்ட ஒரு 1946வது வருஷம் வந்து இவங்களை வந்து புக் பண்ணுறாங்க. ஓகே, நம்ம நார்மலாக வந்து சூப்பர், நம்ம வந்து இப்படியே மாடலிங்லேயே போயிடும் நினச்சோம், ஆனால் வந்து நம்மளை வந்து படத்துக்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் ஹாப்பியாக வந்து அந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணுறாங்க. ஆனால் சைன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது, எந்த ஒரு ப்ராமிசிங்கான ரோலுமே வந்து நார்மாக்கு கொடுக்கப்படலை. இவங்களும் வந்து வெயிட் பண்ணுறாங்க, என்னது இது, நம்ம வந்து ஏதோ பெருசாக வந்து பண்ணலான்னு பார்த்தோம், நம்மளை வந்து சும்மாவே உட்கார வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒரு மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு. ரொம்ப சின்ன சின்ன ரோல்ஸில் வந்துட்டு அங்கங்கே வந்து இவங்களை வந்து இன்ட்ரோ பண்ணுறாங்க. பெருசாக வந்து அது தெரியும் இல்லைங்களா, பெருசாக எதுவுமே எடுபடாது. அப்படி இருக்கும்போது ஒரு டைமில் ஒரு 6-7 மாதம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக 20th century Fox அவங்க அங்கே இருக்கிற அந்த அங்கே அதிகாரிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க அதிகாரிகள் சொல்ல முடியாது, அங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம் வந்து புரிய ஆரம்பிக்குது, இந்த பொண்ணுக்கிட்ட என்னமோ ஒரு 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 விஷயம் ஒரு இருக்குது, ஸோ நம்ம வந்து இவங்களை வந்துட்டு அண்டர் யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கோமோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தோண ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில ப்ராஜெக்ட்ஸில் வந்துட்டு இவங்களை வந்து மெயினாக வந்துட்டு ப்ளே பண்ண அலோவ் பண்ணுறாங்க. கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா ரோல்ஸ்லாம் கொடுக்கப்படுது. ஸோ இவங்களோட புகழும் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது. மீன்வைல் ஒரு சர்டன் டைமில் வந்து இவங்க சும்மா இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு 6-8 மாதம். அந்த 8 மாதத்துலையுமே வந்துட்டு ஆக்டிங் கிளாஸ்லாம் போய் எப்படி வந்து ஆக்டிங்கை பர்ஃபெக்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே கற்று வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வேளை உங்களுக்கு சான்ஸ் வரலன்னு சொல்லிட்டு யாராவது வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுடைய ஸ்கில்ஸையும் வந்து பயங்கரமாக டெவலப் பண்ணிக்கோங்க. அது இவங்கள மாதிரி வந்து உங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அப்புறம் வந்துட்டு இவங்களோட லைஃப் வந்து அடுத்த கட்டம் அப்படியே போக ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக படங்கள்லாம் ஹிட் ஆக ஆரம்பிக்குது. அந்த டைமில் தான் இவங்களுக்கு பேர் சொல்கிற மாதிரி வந்துட்டு ஒரு படம் பயங்கரமாக ஹிட் அடிக்குது. அந்த படத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்டில்மேன் ப்ரிஃபர் பிளாண்டே. இவங்களோட ஹேரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோல்டு கலரில் அந்த மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா. ஸோ பேசிக்காக அதுக்கும் டைட்டிலுக்கும் செட் ஆகி ஜென்டில்மேன் ப்ரிஃபர்ன்ற பிளாண்டே படம் வந்து ரொம்பவே ஹிட் ஆகிடுது. இந்த ஒரு டைமுக்கு அப்புறம் தான் நார்மான்றது ஒரு மாதிரி நார்மலான பேராக இருக்கே, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டோம், நம்ம வந்துட்டு ஒரு ஃபிகராக நம்ம வந்து பார்க்க போடுறோம், ஒரு ஐக்கானா, ஸோ நம்ம வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது இருந்த அந்த நார்மா, சாதாரண ஒரு அவ்வளோ ஒரு பேடான ஒரு சுச்சுவேஷன்லேருந்து வந்த ஒரு சின்ன ஒரு பொண்ணு நார்மா அப்படின்ற ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா marilyn monroeவா வந்துட்டு உருமாறுறாங்க. ஸோ எப்படா marilyn monroeன்னு கேட்டிங்கன்னா, மெர்லின் அப்படின்றவங்க வந்து ஆல்ரெடி அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து ஓரளவுக்கு ஃபேமஸாக இருந்த ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கிட்டிருந்து ஒரு மெர்லின் உருவுறாங்க. ப்ளஸ் இவங்க அம்மாவோட ஒரு சர்நேம் மாதிரி ஏதோ அந்த மான்ரோன்றது இவங்களோட ஃபேமிலியில் இருக்குது போல். ஸோ அதை தூக்கி இந்தோட சொறி விட்டு அன்று முதல் இன்று வரை நான் வந்து marilyn monroe அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேரையும் வந்து மாற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய வாய்ப்புகள், நிறையா ஹிட்ஸு. குறிப்பிட்டபடி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா the Asphalt Jungle, All About Eve, Don't Bother to Knock, இந்த மாதிரி வந்து நிறையா படங்கள். சாரி, மைண்ட்ல ஏறிலாம் தான் பார்த்து வச்சு படிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறையா படங்கள் வந்துட்டு தொடர்ந்து வந்து நடிக்கிறாங்க. எல்லாமே வந்து பயங்கர ஹிட் ஆகுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் குறுகிய அந்த காலகட்டத்திலேயே ஒரு பயங்கரமான ஒரு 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 ஸ்டார் ஆக்ட்ரஸ்ன்ற ஒரு அந்தஸ்துக்கு வந்துட்டு வந்துடுறாங்க. என்னடா எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, சுமூகமாக போயிட்டுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1950கள் வாக்கிலே பார்த்தீங்கன்னா இவங்க அவங்களோட ஃபேஸை வந்து சர்ஜரி வந்து பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த பேசிக்காக பண்ணாங்க ஹீரோயின்ஸ்லாம். ஸோ அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி வந்துட்டு பண்ணிக்கிட்டாங்க. அதை வந்துட்டு வெளியில் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ போட்டு பொத்தி பொத்தி அதை வச்சுருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எப்பவுமே தன்னை வந்து ஒரு ஒரு அழகில் வந்து குறைஞ்சிடவே கூடாது, நம்ம வந்து ஒரு பேரழகின்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக இவங்க தூங்கும்போது கூட வந்து மேக்கப் போட தான் தூங்குவாங்களாம். அதே சமயம் வந்துட்டு இவங்க ட்ரெஸ்லாம் ஒரு மாதிரி ஃபிட்டெல்லாம் போட்டிருப்பாங்களா, அதெல்லாம் வந்து தூங்கும்போது கூட வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்களாம். ஏன் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்ட்ரக்சர் அப்படியே மெயின்டைன் ஆகணும், எங்கேயும் மாறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு வந்து தன்னோட பியூட்டி மேலே வந்து ரொம்ப கான்ஷியஸான ஒரு பெண்மணி தான் marilyn monroe. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த மென்டல் ப்ராப்ளம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் என்னடா வேலை எப்படி இருக்குது, ஒரு மாதிரி ப்ரெஷராக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுக்குமே ஒரு சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்தாக சொல்கிறாங்க. அதோட வெளிப்பாடாக என்னமோ தெரில, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த அந்த புகழ் அப்படின்ற ஒரு உச்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஷூட்டிங்க்கு லேட்டாக வருது, ப்ராப்பராக வந்துட்டு அந்த சீன் வந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது ப்ராப்பராக டைலாக் வந்துட்டு பேச முடியாமல் போகிறது, அவங்க படிச்சுட்டு வரலையோ என்னமோ தெரில. அப்புறம் ஆஸ் யூஷுவல் அந்த ட்ரக்ஸுக்கு வந்து அடிக்ட் ஆகிறது, ஆல்கோஹால் அதிகமாக கன்சியூம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ட்ராக் மாதிரி லைட்டாக போயிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த டைமில் தான் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட கல்யாண வாழ்க்கை இந்த பக்கம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவங்க ஃபஸ்ட்டு சேலர்னு ஒருத்தரை வந்து சேலர் ஒருத்தரை வந்து மேரேஜ் பண்ணாங்களே, அது வந்து டிவோர்ஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் ஒரு I think பேஸ்பாலாக பேட்மிண்டனோ தெரில, ஸோ அப்படி ஒரு பிளேயரை வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் பர்சன் பேசிக்காக அவரை வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் அதுவுமே வந்து கடைசியில் வந்து மாதிரி முட்டுக்கட்டை போட்டு ஒரு மாதிரி போயிடுது. அதுக்கப்புறம் ஒரு ரைட்டரை வந்துட்டு மேரேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப ஏஜ்டு பர்சன் அவர், இவங்க ஏஜ் கம்பேர் பண்ணும்போது. ஸோ அப்படி மேரேஜ் பண்ணுறாங்க. அதுவுமே கிட்டத்தட்ட வந்து இவங்க இறக்குறதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாதிரி அதுவுமே டிவோர்ஸ் ஆகிடுது. ஒரு மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸ் வைஸ் இவங்களுக்கு வந்து எதுவுமே செட் ஆகலான்னு சொல்லலாம். ரைட் ஃப்ரம் பேரண்ட்ஸ்லேருந்து அமைஞ்ச ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹஸ்பண்ட்லேருந்து பெருசாக எதுவுமே இவங்களுக்கு வந்து செட் ஆகலை. இந்த டைமில் தான் வந்து இன்னொரு பக்கம் ஒரு பயங்கர கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயம் வந்துட்டு போய்கிட்டு இருந்தது. அது என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட் அதுக்கு முன்னாடி நான் இதை முடிச்சுட்டு வந்துடுறேன். 1955 வந்து ஒரு படம் வருது. அந்த படம் தான் வந்து 7 Year Itch அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அந்த ஃபேமஸான போஸ்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ராக் ஏதோ பறக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் தருவாங்கன்னு. ஸோ இதெல்லாம் வந்து அந்த படத்தில் வந்த ஒரு போஸ்ட் தான். இன்ஃபேக்ட் வந்து இந்த ஒரு சீன்னால தான் இவங்களுக்கும் இவருடைய அந்த செகண்ட், இவங்களோட அந்த செகண்ட் ஹஸ்பண்டுக்கும் டிவோர்ஸுக்கு காரணமே அந்த சீன் தான் சொல்கிறாங்க. அவ்வளோ அவ்வளோ கிளாமராக ஏன் நடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் அவங்க பிரிஞ்சாங்கன்ற மாதிரி சொல்லப்படுது. எதுவும் உண்மை நமக்கு தெரில. ஸோ அது ஒரு ரீசன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ ஃபேமஸான ஒரு இது ஐகானிக் சீனாக வந்து மாறிடுச்சு. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் அவங்க அந்த படத்தில் ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, ஒயிட் கலரில் ஒரு ட்ரெஸ் இருக்கும். ஸோ அந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55.6 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ்க்கு வந்துட்டு ஏலம் போயிருக்கு. அதுக்கப்புறம் அது ஏலம் விடும்போது 55.6 மில்லியன் ஒரு இந்த ட்ரெஸ்ஸுக்காக. Okay, top star, top actress, கனவு கண்ணி போகாமையா இருக்கும். ஃபைன். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஃபைனலாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து இவங்க லைஃப்பில் நடக்குது. பேசிக்காக அதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஹீரோயின்ஸாக இருக்கிறவங்க பேசிக்காக இந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்று கனெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல. அப்படி இருக்கும்போது இந்த பார்ட்டிஸ்லாம் ஒன்று நிறையா போவாங்க, இந்த பெரிய பெரிய இடத்துக்குலாம் ஒன்றா ட்ராவல் பண்ணுவாங்க போது ஆப்வியஸாக ஒரு சீக்கிரமே வந்துட்டு ஒரு தொடர்புன்றது ஏற்படும். தொடர்புன்னு நல்ல கனெக்ஷன் நான் சொல்கிறேன். ஸோ அப்படி என்ன ஆச்சோ என்னமோ தெரில, அந்த டைமில் அமெரிக்காவுடைய பிரசிடெண்ட்டாக இருந்த ஜான் கெனடி அவர் கூட வந்து இவங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படுது. வெளிப்படையாகவே நிறையா வந்துட்டு ப்ரூஃப்ஸ் இருக்குது, அதாவது ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. அதாவது இவங்களும் ஜான் கெனடியும் வந்து சேர்த்து வச்சு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரு லிவிங் டுகெதர் மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து போக ஆரம்பிச்சுது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம ஜான் கெனடி வந்துட்டு பெருசாக இதை வந்து ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ஒரு விருப்பம் இல்லை அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய தம்பியான ராபர்ட் கெனடி அவரை வந்து அமிச்சு, இந்தாப்பா நீ போய் அந்த மாதிரிலாம் வேணாம், சரியில்லை, சரிப்பட்டு வராது, நீ பார்த்துருன்னு சொல்லிட்டு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி அனுப்பும்போது ராபர்ட் வந்து இவங்களை பார்க்குறாரு. பார்த்ததுமே வந்துட்டு ராபர்ட்டுக்கும் இவங்க மேலே வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு லவ்ஸ் ஆகிடுது. ஸோ பேசிக்காக ஒரே டைமில் John and Robert Kennedy both அந்த ரெண்டு பிரதர்ஸுமே வந்துட்டு இவங்க கூட தொடர்பில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது, நமக்கு தெரியாது, சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கிற காரணத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள், அந்த ஒரு நாள் தான் வந்து August 5 கிட்டத்தட்ட ஒரு டைமில் வந்து அவங்களுடைய அந்த ஹவுஸ் கீப்பிங் ஆள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து பார்க்கும்போது அவங்களோட பெட்டில் marilyn monroe அவங்களோட பெட்டில் வந்துட்டு ஒரு கையில் அப்படியே ஃபோனை பிடிச்சிட்டு அப்படியே எந்த ரியாக்ஷனும் இல்லாம வந்துட்டு அப்படியே படுத்துருந்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் டாக்டர்ஸ்லாம் வரவழைக்கப்பட்டு அவங்கள டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அவங்க வந்து ஷீஸ் நோ மோர் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அறிவிச்சிடுறாங்க. அவங்க வந்து இறந்தும் போயிடுறாங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க நிறையா வந்து ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நிறையா வந்து ஸ்லீப்பிங் பில்ஸ் வந்து, அதாவது தூக்கு மாத்திரை போட்டிருக்கிறாங்க, அது கிட்டத்தட்ட அளவுக்கு அதிகமாக வந்து போட்ட காரணத்தினால வந்துட்டு அவங்க இறந்து போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி நான் பஞ்சாயத்து சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த பஞ்சாயத்து வந்து இப்போது எப்படி ரெண்டு பிரதர்ஸுமே வந்து இவங்க மேலே வந்து லவ்வாக இருக்கிறாங்க, கனெக்ஷன் இருக்காங்க அப்படிங்கும்போது ஃபைனலாக வேறு ஏதோ உங்களை பற்றின உண்மையை நான் வெளியே சொல்லிடுவேனோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சு marilyn monroe வந்துட்டு பிளாக்மெயிலோ அந்த மாதிரி ஏதோ பேசும்போது சரி இதுக்கப்புறமும் விட்டு வச்சா சரி வராதுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேருமே கெனடி பிரதர்ஸ் தான் வந்து இவங்களை வந்துட்டு வேணுன்னே வந்து மர்டர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சைடு டாபிக்ஸ் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இதை வந்து இதவே ஒரு பெரிய வீடியோவாக பேசலாம், அந்தளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம மேபி இன்னொரு டைம் பார்ப்போம். இதில் வந்து ஒரு பியூட்டி என்ன பியூட்டின்னு சொல்ல முடியாது, அதாவது இதாண்டா லைஃபு அப்படின்னு சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, marilyn monroe அவங்க வந்து உயிரோடு இருக்கும்போது ஆக்ட்ரஸாக டாப்பில் இருக்கும்போது அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் டாப்பில் இருந்தாங்க 1962 வரைக்குமே. ஸோ அப்படி இருந்தால் ஒருத்தங்க அவங்களோட 36 வயசில் இறந்து போகிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி கூட, அவங்க இறக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி கூட வந்துட்டு அவ்வளோ ஃபேன்ஸு, அவ்வளோ ஒரு பொலிட்டீஷியன்ஸ், அவ்வளோ பிஸ்னஸ் மேன்ஸ், எல்லாருமே அவங்களாம் அவ்வளோ க்ரேஸாக இருந்தாங்க. அப்படி இருந்த ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா அவங்க இறந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் வரைக்கும் அவங்க பாடியை வாங்க கூட ஒரு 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 உயிர் இல்லை, ஒரு நாதி இல்லை. ஸோ அப்படிங்கும்போது லைஃப் வந்து என்ன என்ன டீச் பண்ணுதுன்னே வந்து நமக்கு புரியல. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, போகும்போது என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம், சும்மா தானே போக போகிறோம் அப்படின்ற மாதிரி, அவ்வளோதான் எல்லாம் ஜஸ்ட்டு அவ்வளோ எல்லாமே அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு நடிகை, அவ்வளோ ஒரு பேர், அவ்வளோ புகழ், கிட்டத்தட்ட உலக அழகி, அவ்வளோ பேரழகின்னோட சொல்லலாம், அவ்வளோ ஒரு மார்க்கெட் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவங்க இறந்து போய் ஒரு 3 நாள் வரைக்கும் அவங்க பாடியை வாங்க கூட யாரும் வரலங்கும்போது அவ்வளோதான் தண்டலை, அவ்வளோதான்டா லைஃப் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ யா எனிவேஸ் August 5 அந்த தினம் தான் இன்றைக்கி. என்னதான் 1000 கான்ட்ரவர்சிஸ் எல்லாமே போனாலுமே வந்துட்டு from 0 to top star அப்படின்ற ஒரு ஜேர்னி பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாருக்கும் அமையறதில்லை. அப்படி அமைஞ்சவங்க பார்த்தீங்கன்னா வந்து நிஜமாவே அவங்களோட hard work plus time ambience எல்லாமே சேர்த்து ஒரு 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 ஜாயிண்ட் ஒர்க்குன்னு தான் சொல்லணும். எல்லாருக்கும் அமையறதில்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 36 வயசுலேயே வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்தவங்க தான் வந்து Marilyn Monroe. Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.